வந்துவிட்டது. ஆனால் இவர்கள் கூட தங்களது இல்ல காரியங்களையும் இவர்கள் சார்ந்த கோயில் காரியங்களையும் தமிழில் செய்வதற்கு ஆர்வம் கொண்டிருக்கிறார்களா? இந்த தமிழ் ஆகமங்களை அறிந்த, பூசை முறைகளை அறிந்தவர்களை வைத்து செய்கிறார்களா என்றால் கிடையாது. அதற்கு ஐயா போன்றவர்கள் ஏதாவது செய்தே ஆக வேண்டும் என்ற முறையில் தெய்வத்தமிழ் பேரவை என்ற ஒன்றை துவக்கி அதன் மூலம் இன்று நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். ஐயாவுக்கு பின்னால் நின்று அவர் காட்டுகிற வழியில் அவர் சொல்கிற ஆலோசனையின்படி நாம் போராடி கொண்டிருக்கின்றோம். ஆனால் தமிழகத்தின் ஆட்சியின் அதிகாரத்தை நாம் கைப்பற்றி ஆக வேண்டும், தமிழ் தேசியம் கைப்பற்றி ஆக வேண்டும் அப்படி என்று இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இயங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ் தேசிய அரசியல் கட்சிகளாகட்டும் பல்வேறு அமைப்புகளாக இருக்கட்டும், யாராவது இந்த தெய்வத்தமிழ் பேரவையின் செயல்பாட்டிற்கும் இந்த தமிழகத்தின் ஆலயங்களாக இருக்கட்டும் இல்லங்களாக இருக்கட்டும் சடங்குகள், நமது பூஜை முறைகள், குடமுழுக்கு முறைகளை தமிழில் செய்ய வேண்டும் என்பதற்கு ஆதரவாக இருக்கிறார்களா என்றால் கிடையாது. முதலில் நாம் இந்த தமிழ் தேசிய அரசியல் கட்சிகள் அமைப்புகளை அந்த சிந்தனையை நோக்கி திருப்புவதற்கு நாம் ஏதாவது செய்தாக வேண்டும்.
நம்ம வந்து தமிழில் நடத்தணும் அப்படின்னா 1 லட்சம் பேர் நம்ம கூப்பிட்டு உட்காந்துட்டு தமிழில் நடத்தணும்னு கோரிக்கை வைக்கும் போது தான் இவ்வளோ பெரிய ஆதரவு வந்து அதுக்கு இருக்குது அப்படின்றது வந்து அரசாங்கத்துக்கும் போகும். இது வந்து ஒரு சின்ன கூட்டமாக இருக்கிறாங்க, அதனால் இது வந்து ஒரு பெரிய மக்கள் ஆதரவு இல்லைன்ற போல ஒரு தோற்றம் அரசுக்கு இருப்பதனால தான் அது வந்து ரொம்ப அதை பற்றி கவலைப்படாமல் இருக்கிறாங்க. அதனால் ஒரு பெரிய மக்கள் ஆதரவை திரட்டக்கூடிய அளவுக்கு ஒவ்வொருத்தரும் வேலை பார்க்கணும். ஏன்னா நம்ம இங்கே இது சொல்கிறபடி நம்ம நிறைய நிகழ்ச்சி நடத்திருக்கோம். திருச்செந்தூர்லேயே மனுலாம் கொடுத்துட்டு வந்துட்டோம். ஒரு பெரிய நிகழ்ச்சியாக நடத்தும் போது எல்லோரும் பங்கேற்கணும். அதுதான் எல்லாரும் அங்கேருந்து ஒரு ஊரில் இருக்கிறோம் அப்படின்னா அந்த நாள் குறிப்பிட்டு ஒரு போராட்ட நாளோ ஒரு நிகழ்ச்சி நாளும் சொல்கிறாங்கன்னா அவரோட வேலைகளை விட்டுவிட்டு வரணும். வந்து அதெல்லாம் பங்கேற்று ஒரு பெரிய மக்கள் ஆதரவை காட்டும் போது தான் அது வெற்றி பெறும். ஒவ்வொன்றும் இருந்த அந்த இடத்துல அவங்கவுங்க ஊர்களில் செய்யலாம். ஆனால் கூடி ஒன்றா நின்று வேலை செய்யும் போது அது பெரிய அளவில் வலிமை பெறும். எனவே நம்ம வந்து கூடி ஒன்று ஏதாவது ஒரு நாள் நம்ம போராட்டமோ இல்லை ஏதோ ஒரு நிகழ்வோ நம்ம அறிவிக்கும் போது தெய்வத்தமிழ் பேரவையில் நம்ம அறிவிக்கிறோம். அதை அறிவிக்கும் போது பெரிய அளவில் மக்கள் கூடணும். அந்த மக்கள் பங்கேற்பு எவ்வளோ அதிகமாக இருக்கோ அதற்கேற்ப அந்த கோரிக்கை வலிமை பெறும். இப்போ தஞ்சாவூர் பெரிய கோயிலில் வந்து நம்ம முத முதல்ல 2020 வந்து வைக்கும்போது ஒரு பெரிய அளவில் கிட்டத்தட்ட ஒரு 5000 பேர் அந்த மாநாட்டில் கூடணும்.
தஞ்சை பெருவுடையார் கோயிலுக்கு அந்த தமிழ் குடமுழுக்கு அந்த மாநாடு வந்து 22ஆம் தேதி, ஜனவரி 22ஆம் தேதி நடக்குது. அந்த மாநாட்டு செய்திகள் வந்து நேரலையில் புதிய தலைமுறை எல்லாத்துலேயும் போடுறாங்க. பெரிய அளவில் மக்கள் கூட்டம் நடக்குது, தமிழை யாகம் பண்ணுறாங்க, பெரிய அளவில் இதுக்கு ஆதரவு இருக்குன்னு சொன்ன உடனே தான் அந்த தீர்ப்பு என்பது அதை பார்க்கக்கூடிய மக்கள் வந்து ஆஹா இதுக்கு பெரிய அளவில் ஆதரவு இருக்குது அப்படின்ற மனநிலை உருவாகுது. தீர்ப்பு நமக்கு.
சண்டைக்கு போக சொல்லலை, இதெல்லாம் கூடாது என்ற கருத்தையாவது பேசணும்ல. வள்ளலார் அவ்வளவு ஜாதியை எதிர்த்து பேசியிருக்காரு. ஜாதியிலே, மதங்களிலே, சமய நெறிகளிலே, ஆதியிலே அபிமானித்து அலைகின்ற உலகீர் அலைந்து அலைந்து அழியக்கூடாது நீங்கள்லாம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ சாதி சண்டையும் சாதி முரண்பாடும் சாதி இராணுவ முகாம்கள் போல நம்ம ஊரே அமையிறது இருக்கு. அதை பார்த்துட்டு நம்ம ஒதுங்கி போகக்கூடாது, சமத்துவம் வேணும். நாளைக்கே சாதியை ஒழிச்சிடறேன்னு ஆரம்பிக்க வேண்டியதில்லை. ஒருத்தரை ஒருத்தர் இழிவுபடுத்தாத.
ஹலோ.
எல்லாம் தமிழன் தான், தமிழச்சி தான். விரும்பினா ஜாதி மாறி கல்யாணம் பண்ணால் அவன் பண்ணிக்கட்டும்.
அவங்க ஃபோன் பண்ண எடுக்கல, பண்ணுறேன் இரு.
கட்டாயமாக ஜாதி மாறி தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன், என்ன மேலே அது வைன்னு இல்லை. விரும்புகிற கல்யாணத்தை கொலை பண்ணி தடுக்காத. இன்னைக்கு தீர்ப்பு வந்துருக்கு பாருங்க, படித்தா அப்படியே பக்கரம்.
சரி இருக்கட்டும், அவங்க ஃபோன் பண்ணாங்கன்னா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லு.
கண்ணகின்னு ஒரு பொண்ணு, முருகேசன் ஒரு பையன், ஒரு பையன் இந்த பையன் பக்கத்துலேயே இருக்கு, பொண்ணு திருப்பரங்குன்ற ஊரில் இருக்கு. அவங்க படித்த பிள்ளைகள் கல்யாணம் பண்ணி கொண்டு போய் பிரித்து ரெண்டு பேரையும் அப்பாங்க வச்சுக்கிட்டு பொண்ணோட தாய் தகப்பன், பையனோட தாய் தகப்பன் எல்லாத்தையும் ஊருக்காரங்க வச்சுக்கிட்டு நிர்வாணப்படுத்தி செருப்பால் அடித்து விளக்கமாத்தால் அடித்து சாணியை கரைச்சி ஊற்றி வச்சுருக்காங்க விருத்தாச்சலம் பக்கத்தில்.
அவன் நம்ம போகணும்னு சொல்லு. கடைக்கு வாடகை தரல, நாங்கள் கிளம்ப வரோம். இல்லை இங்கேயே இருக்க சொல்லு, அவர் அங்கே இருக்காரா?
அந்த வழக்கில் எல்லாம் ஆயுள் தண்டனை பெற்றிருக்காங்க. இப்போ அதெல்லாம் போய் உச்சநீதிமன்றத்தில் ஆயுள் தண்டனை மாற்ற முடியாதுட்டான் உச்சநீதிமன்றம். போலீஸ் இன்ஸ்பெக்டர் கொலையாக இருக்கான், அவனுக்கு ஆயுள் தண்டனை. இப்போ இதை இன்னைக்கு படிக்கும்போது இந்த செய்தி தான் எனக்கு பக்கத்தில் நடந்துக்கிட்டு இருக்கு. எவ்வளோ முறை பெத்த பிள்ளைய, தான் பெத்த பிள்ளைய அது மாதிரி ஒரு அந்த பெண்ணை பெற்ற அந்த பிள்ளை பேர் கண்ணகி. என் பிள்ளை பேரை வச்சுருக்காங்க பாருங்க, கண்ணகி அந்த பிள்ளை பேர். திருப்பரங்குன்ற ஒரு பொண்ணு. அவங்க தாய் தகப்பனே பண்ணுறாங்கன்னா மனம் மாறவா செஞ்சுருப்பாங்க. இந்த ஜாதி கட்டுப்பாடு, சமூக கட்டுப்பாடு, இவ்வளவு இழிவு பண்ணி இந்த வன்மம், இதை பற்றியெல்லாம் நீக்கி மனித நேயத்தை சமத்துவத்தை உண்டாக்குவதுதான் தமிழர் ஆன்மீகம். நம்ம முன்னோர்கள் அப்படித்தான் இருந்திருந்தாங்க. இப்ப நம்ம அதை கண்டுக்காம இருக்கோம்னா சொல்லணும், பேசணும், இது தப்புன்னு சொல்லணும். மனித நேயமா இருங்க. நாளைக்கே நம்ம போராடி ஜாதியை ஒழிச்சிட முடியாது. ஆனால் இந்தியா பாகிஸ்தானை விட மோசமான பகையால இருக்கு ஜாதிகளுக்கு இடையில, ஒரு ஊருக்குள்ளர, சில இடங்கள்ல ஒரு தெருவுக்குள்ளர.
ஆயிரக்கணக்கான பாகிஸ்தான்கள் தமிழ்நாட்டுக்கு வருகின்றன, இந்தியாவுக்கு வருகின்றன, ஒரு ஊருக்குள்ள. இதை பற்றியும் நம்ம பேசணும். நம்ம ஆன்மீகம் ஒரு மனித சமத்துவத்தை, நம்ம இனமும் மொழியும் அழிஞ்சுக்கிட்டு இருக்கிறத, நம்ம மக்கள் அழியிறத பாதுகாக்க ஆன்மீகம் முக்கியம். ஆன்மீக தரப்புலேருந்து நிறைய பேர் இதை உண்மையாக பேசுனாங்கன்னா மனமா கடவுள் மறுப்பாளர்கள் பேசுவதை விட கடவுள் ஏற்பாளர்கள் பேசினால் வலு அதிகம். ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ இங்கே எப்படி போச்சுன்னா, ஆத்திகம் பேசுகிறவங்க ஜாதியை எதிர்ப்பாங்க அப்படின்னு ஆயிடுச்சு. ஆத்திகம் பேசியவர்கள் ஜாதியை எதிர்த்தது நியாயம்தான், தப்பு இல்லை, அதெல்லாம் மறுப்பு கிடையாது. ஆனால் வெகு மக்கள்கிட்ட அப்படி ஒரு கருத்து இருக்கு. கடவுள் வணக்கம் செய்பவர்கள், பிரார்த்தனை செய்பவர்கள், வணங்குபவர்கள், வழிபாட்டாளர்கள் ஜாதி கூடாதுங்கிறாங்க. மாணிக்க வாசகரை, வள்ளல் பெருமானை, சித்தர் பெருமான்களை வணங்குபவர்கள், அந்த வழிகாட்டலை ஏற்றுக்கொண்டிருப்பவர்கள் இது போல் சொல்கிறாங்கன்னா அதுக்கு ஒரு தாக்கம் இருக்கும். நம்ம இதிலே பார்த்தீங்கன்னா ஆன்மீகத்தில் இருப்பாங்க, கண் கூட பார்க்குறோம். வள்ளலார் ஆன்மீகத்தை பேசக்கூடியவர்களிடையே ஜாதி வேறுபாடு மனசுக்குள்ள புகையுது அப்படியே. அது மாதிரி சிவநெறியா இருந்தாலும் சரி, ஒவ்வொன்றுலையும் அப்படி இருக்கு. இதையும் நாம் பேச வேண்டும். இதை பற்றி நீங்கள் பேசுங்க. அதுபோல இந்த பெண்கள், ஆண்கள், ஆண் பெண் சமத்துவம் என்பதை நம்ம பேசணும். எங்கேயும் ஒரு கடவுள்ல 2 பேர் இருக்காங்கன்னு சொல்ற ஒரு கோட்பாடு எங்கேயும் கிடையாது. உமையொரு பாகன்னு சொல்றது என்ன சிம்பாலிக்காதுங்க. இறைசக்தி என்பது அவங்க பெரியார்கள் பெரிய சொல்றது வேற. ஏன் ரெண்டையும் சொல்றான்? ஆணினுள் பெண்ணை, பெண்ணினுள் ஆணை பிரித்த அகவல் சொல்றது இல்லை, சாதாரணமானது இல்லைங்க. அப்படித்தானே இந்த ஆன்மீகம் இருந்திருக்கு. இந்த ஆன்மீகம் தானே இருந்திருக்கு. நம்முடைய முன்னோர்கள் தான் இருக்காங்க, ஆணும் பெண்ணும் சமந்தாப்பா.